ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மாமா நமஸ்காரம் என்றபடியே வந்த சந்துருவை வாடாம்பி எப்படி இருக்கே என்றார் ஈசிச்சேரில் சாய்ந்து கொண்டிருந்த மகாதேவ சாஸ்திரிகள். மாமா, இந்த மாசம் அப்பா ஸ்ரார்த்தம், அதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு போகலாம்னு வந்தேன் என்றான் சந்துரு. ஏண்டாம்பி, இதை நீ எனக்கு ஞாபகப்படுத்தணுமா? இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தசமி திதி தானே, எனக்கு ஞாபகம் இருக்கு. கார்த்தால பத்து மணிக்கு நான் அங்கே இருப்பேன். கவலைப்படாதே, வழக்கம் போல நல்லபடியா நடத்தி கொடுத்து விடுகின்றேன். பிராமணால் கூட ஏற்பாடு பண்ணிவிட்டேன் என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். ரொம்ப சந்தோஷம் மாமா, நமஸ்காரம் பண்றேன், ஆசீர்வாதம் பண்ணுங்கோ என்று சந்துரு நமஸ்காரம் பண்ணி அபிவாதையே சொல்லி முடித்தவுடன், க்ஷேமமா சௌக்கியமா இருப்பேடாம்பி, தீர்காயுஷ்மான் பவ, சீக்கிரமாவே விவாக பிராப்தியஸ்து என்று ஆசீர்வாதம் பண்ண சாஸ்திரிகள், கேள்விப்பட்டேன்டா, பேங்க்ல உனக்கு நல்ல பேருன்னு பேங்க் மேனேஜர் என்கிட்டே சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அம்பி. மாமா, இந்த வேலையை உங்க சிபார்சுல கிடைச்சது தானே என்றான் அம்பி. அம்பி, சிபார்சு என்னோடதா இருக்கலாம், ஆனா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணது நீதானே, அதனால் தான் அந்த வேலை உனக்கு கிடைச்சது. அதுக்கெல்லாம் காரணம் உங்க அப்பாவோட நல்ல மனசும் அவருடைய பரோபகார குணமும் தான். அவர் எவ்வளவோ பேருக்கு எத்தனையோ உதவிகள் செய்திருக்கார், அதைத்தான் பகவான் திருப்பி கொடுத்திருக்கான் என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். உள்ளே வரலாமா என்ற குரல் கேட்டதும் கண்களை திறந்த மகாதேவ சாஸ்திரிகள், அடடே வாங்கோ வாங்கோ என்று சொல்லிக்கொண்டே ஈசச்சேரியிலிருந்து எழுந்து நாற்காலியில் அமர்ந்தார். மன்னிக்கணும், உங்களோட தூக்கத்தை கெடுத்துட்டோமோ என்றனர் வந்தவர்கள். அதெல்லாம் ஒன்றுமில்லை, சும்மா தான் படுத்திருந்தேன். என்ன விஷயம் என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். இதோ பாருங்க, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு மறுபடி கிடைக்காது. டெல்லியில் வேதபுரின்னு ஒருத்தர் மத்திய அரசிலே வேலை பண்றார். ஆவா பூர்வீகம் வேலூர் பக்கத்திலே ஏதோ கிராமம். நல்ல செல்வாக்கானவர், ரொம்பவும் ஆச்சாரமான குடும்பம். மகா பெரியவா பக்தர், நல்ல மனுஷன். அவருடைய தகப்பனாருக்கு சதாபிஷேகம், அதை நன்னா விமர்சையா நடத்தணும்னு பிரியப்படுறார். அதுவும் நாகப்பட்டினம் மகாதேவ சாஸ்திரிகள் தான் நடத்தி வைக்கணும்னு ரொம்ப பிரியப்படுறார். உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கார் அவர். உங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து விட்டிருக்கிறார். இதோ இவர்தான் அதை கொண்டு வந்தார் என்று இவர் பேர் நடராஜ சாஸ்திரிகள் என்றார். அவ லௌதிகத்தை விட வைதிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறா. நிறைய வேத விற்பனர்களை வச்சு நன்னா சாஸ்திரோத்தமா பண்ணணும்னு பிரியப்படுறா என்றார். கல்யாணராம சாஸ்திரிகள் இங்கே சென்னையிலிருந்து உங்களையும் சேர்த்து பதினோரு பேர் ஏற்பாடு பண்ணியிருக்கா.
நீங்க இல்லாம எங்களால போக முடியாது. நீங்க சரின்னு சொன்னா நாங்க சந்தோஷப்படுவோம். நம்ம எல்லோருக்கும் டெல்லி போக வர ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரயில் டிக்கெட், அவங்க நாம தங்க இடவசதி, நல்ல சம்பாஷணை தானங்கள், எல்லோருக்கும் பட்டு வஸ்திரங்கள், பாரியாளுக்கு பட்டுப்புடவை, அப்படி இப்படி என்று ஏகப்பட்டது. ஏங்காலும் இதிலே யோஜனை பண்ண என்ன இருக்கு? உடனே சரின்னு சொல்ல வேண்டியதுதானே. அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருது என்றார் நாராயண வாத்தியார். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சுவாமி, ஆனால் அந்த சதாபிஷேகம் என்னைக்கு சொல்லலையே என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். மன்னிக்கணும், இந்த மாசம் இருபத்தி ஆறாம் தேதி சதாபிஷேகம். நாம இருபத்தி மூன்றாம் தேதி அங்கே இருக்கணும். அங்கே இருந்து இருபத்தி ஓராம் தேதியே புறப்படுகின்றோம். மறுபடி இருபத்தி எட்டாம் தேதி புறப்பட்டு முப்பதாம் தேதி இங்கே வரோம் என்றார். நீங்க சொல்ற அதே தேதியில் என்னோட உபாத்தியாத்திலே ஒரு சிரார்த்தம். ரொம்பவும் சிரமப்படுற குடும்பம். இப்பத்தான் அந்த பையன் கொஞ்சம் தலையெடுத்திருக்கான். அந்த பையனோட அப்பா என்னோட நண்பர் வேற. சாதாரணமா நான் எந்த சிரார்த்தத்துக்கும் சம்பாவனை வாங்கிறது இல்லை. பிராமணாளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்து விடுவேன். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால்தான் அந்த பையன் சந்துரு இங்கே வந்து சிரார்த்தத்தை ஞாபகப்படுத்திட்டு போனான். அதனால இந்த சிரார்த்தத்தை உதறி தள்ளிவிட்டு என்னால் டெல்லிக்கு வர முடியாது. நீங்க வேற யாரையாவது பாருங்கோ என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். ஓய் சாஸ்திரிகளே, சிரார்த்தம் வருஷா வருஷம் வரும், ஆனா சதாபிஷேகம் வருமா? அதுவும் இல்லாம நீரோ சிரார்த்தத்தை தர்மமாத்தான் பண்ணி வைக்கிறீர், வருமானம் இல்லை. ஆனா சதாபிஷேகத்தை பண்ணி வச்சா நல்ல வருமானமும் வரும், நமக்கு நல்ல பேரு கிடைக்கும். அதனால நீங்க சரின்னு சொல்லுங்கணும் என்று கூறினார் நாராயண வாத்தியார். உங்க எல்லோருக்கும் சொல்றேன், எனக்கு வருமானம் முக்கியமில்லை, என்னோட தன்மானம் மனுஷாலோட அபிமானம் தான் முக்கியம் என வற்புறுத்தாதீர்கள் என்றார். இவர்கள் பேசுவதை கதவு பக்கத்தில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த மகாதேவ சாஸ்திரிகளின் மனைவி, ஏண்டா கொஞ்சம் இங்க வரையலா என்று குரல் கொடுக்க ஒரு நிமிடம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். ஏண்டா உங்களுக்கு புத்தி பிசகி போச்சோ? தானா வர சீதேவியை வேண்டாம்னு சொல்றவா நீங்களாத்தான் இருக்கும் என்று சொன்னவள் மடமடவென்று வெளியிலே வந்து மற்றவாளை பார்த்து, இதை பாருங்கோ மாமா, உங்களோட டெல்லிக்கு வருவார், அதுக்கு நான் பொறுப்பு, நீங்க மற்ற ஏற்பாட்டை பண்ணுங்கோ என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். ரொம்ப சந்தோஷம் மாமி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியலை, நாங்க வரோம் என்று கிளம்பினார்கள். ஏண்டி கௌரி, நீ சொல்றது உனக்கே அடுக்குமாடியே பாவம் அந்த பையன் நம்பி என்னதான் நம்பியிருக்கான், ஏழைப்பட்ட பையன், நோக்கும் நன்னா தெரியும். அவாத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு போகாத போனா அதுக்கு நான் பண்ற இந்த வைதீகத்துக்கு துரோகமாகத்தான் இருக்கும் என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். துரோகம்னு சொல்லாதீங்கோ, சமயோஜிதம் என்று சொல்லுங்கோ. ஏண்டா நீங்க தான் போய் சிரார்த்தத்தை பண்ணி வைக்கணும்னு ஏதாவது கண்டிஷன் இருக்கான்னா? உங்க சிஷ்யன் இருக்கானே, அதான் சீமாச்சு, அவனை அனுப்பி அந்த சிரார்த்தத்தை பண்ணி வைக்க சொல்லுங்கோ. அவனும் நன்னா சிரார்த்தம் பண்ணி வைக்கிறான்னு நீங்க தான் அடிக்கடி சொல்லுவேலே. அவனுக்கு இது சந்தர்ப்பமா அமையட்டுமே. நானே சீமாச்சுவை வரவழைச்சு சம்பாவனை தட்சணை எல்லாத்தையும் கொடுத்து விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீங்க கவலைப்படாம டெல்லிக்கு போற வழியை பாருங்கோ, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என் மனசு பூராவும் அவ கொடுக்கிற பட்டுப்புடவையிலே தான் இருக்கு. ஐயோ, என்கிட்ட இல்லாத கலரா இல்லாத டிசைனா வரணுமே பகவானே என்று படபடவென்று புரிந்து தள்ளினாள். ஏண்டி, நான் போக போறது இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு. நீ புடவையை பத்தி கனவு காண ஆரம்பிச்சிட்டே. உனக்கு புடவை வேணுங்கிறதுக்காக நான் தர்மத்தை மீறணுமா என்றார். உங்களை யாரும் தர்மத்தை மீற சொல்லலை, வேற ஏற்பாடு பண்ணிட்டு போகலாமேன்னு தான் சொன்னேன் என்றாள் கௌரி. அதே நேரத்திலே நம்மாத்திலே ஒரு விசேஷமோ இல்லை சிரார்த்தமோ இருந்தா என்ன பண்ணுவேள்? கௌரி என்னதான் சமாதானம் சொன்னாலும் என் மனசுக்கு அது சரியா படலை. குற்ற உணர்ச்சி என் மனதை உறுத்தி கொண்டிருக்கும். நான் போட்டுண்ட வேலியை நானே தாண்டணுமா என்றார் மகாதேவ சாஸ்திரிகள். இதோ பாருங்க, யாரும் வேலியை தாண்ட சொல்லவில்லை. இத ஓரமா தள்ளி வச்சுட்டு போங்கன்னு தான் சொன்னேன். இத பாருங்கோ, நீங்க கண்டிப்பா டெல்லி போறேள். ஆமாம் சொல்லிவிட்டேன் என்றபடியே உள்ளே போய்விட்டாள் கௌரி. மகாதேவ சாஸ்திரிகள் போறேன், எல்லாம் என் தலையெழுத்து என்று சொல்லிக்கொண்டே ம் பேய்க்கு வாய்க்கப்பட்டா புளிய மரம் தானே ஏறியாகணும் என்று முணுமுணுத்து கொண்டே அங்கே இருந்த மகா பெரியவரின் படத்தை பார்த்து கைகூப்பி அப்படி மகா பெரியவா என்னை மன்னிச்சிருங்கோ என்றார். கண்கள் கலங்க சாஸ்திரிகள் கோஷ்டி சொன்னபடியே டெல்லி கிளம்பி போய்விட்டார்கள். இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது மணியிலிருந்து சந்துரு வாசலுக்கும் உள்ளுக்கும் அலைந்து கொண்டிருந்தான். அவனுடைய அம்மா விடியற்கால ஐந்து மணிக்கே எழுந்து வீட்டையெல்லாம் பெருக்கி துடைச்சு குளிச்சிட்டு மடியா சிரார்த்த சமையலை ஸ்ரத்தையோடு ஒன்பது மணிக்குள் ரெடி பண்ணி விட்டாள். சரியாக ஒன்பதரை மணிக்கு பிராமணாலும் வந்துவிட்டனர். சந்துரு சீமாச்சி வாத்தியாருக்காக காத்து கொண்டிருந்தான். மணி பத்தாச்சு. அப்பவும் சீமாச்சு வரவில்லை. சந்துருவுக்கு நிலை கொள்ளவில்லை. மணி பத்தரையும் ஆகிவிட்டது. சந்துருவின் அம்மா அவனிடம், கண்ணா சந்துரு, நீ ஒரு நடை மகாதேவ மாமாவுக்கு போயிட்டு வாயேன் என்றார். மகாதேவ சாஸ்திரிகள் வீட்டு வாசலில் சைக்கிளை ஸ்டாண்டு போட்டு நிறுத்தி சந்துரு மாமி, இன்னும் சீமாச்சு மாமா வரலை. அங்க பிராமணால் வந்து ரெண்டு மணி நேரமா காத்துட்டு இருக்கா. மணியும் பதினொன்று ஆயிடுத்து என்றதும், ஏண்டா சொல்றே பி, சீமாச்சு வரலையா என்றவள், ஐயோ என் வயிற்றிலே புலியை கரைக்கிறதே, சீமாச்சு நீ எங்கடா இருக்கே, இப்படி பண்ணிட்டியேடா, மாமா உன்னை நம்பி தானேடா டெல்லி போனார். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், ஒண்ணுமே புரியலை பகவானே, நான் தப்பு பண்ணிட்டேன் என்று புலம்பிக் கொண்டே சந்துருவை பார்த்து, அம்பி நீ கவலைப்படாதே, சீமாச்சு கண்டிப்பா வந்துடுவான், சிரார்த்தம் நல்லபடியா நடக்கும், மகா பெரியவாளை நம்பு, நீ ஆத்துக்கு போறதுக்குள்ளே சீமாச்சு அங்கே இருப்பான், சீக்கிரம் ஆத்துக்கு போப்பா என்றாள். சரி என்று தலையை ஆட்டிவிட்டு சிட்டாய் பறந்தான் சந்துரு. மணியோ பதினொன்னே கால் ஆகிவிட்டது. அவன் கண்களில் நீர் தழும்பியது. அவன் அம்மாவோ, ஏண்டா குழந்தே, இன்னும் அந்த சீமாச்சு வாத்தியார் வரலையே, நாழி ஆயின்றிருக்கு, பாவம் ராம்நாள் பசியோட காத்துருக்கா, பகவான் ஏன் இப்படி சோதனை பண்றான் புரியலையே என்றபடியே அங்கு மாட்டியிருந்த மகா பெரியவா படத்தை பார்த்து, பகவானே இன்னைக்கு சிரார்த்தம் நல்லபடியா நடக்கணும், நீங்க தான் அனுகிரகணம் பண்ணணும் என்று வேண்டி அழுதாள். மணி பதினொன்று நாற்பது. சந்துரு தன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு கவலையோடு ரெண்டு பக்கமும் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு ஆட்டோ அவன் வீட்டு வாசலில் வந்து நிற்க, அதிலிருந்து சாஸ்திரிகள் போல் ஒருவர் கையில் பையுடன் இறங்கினார். அவரை பார்த்தும் சந்துரு, வாங்கோ மாமா வாங்கோ, சீமாச்சு மாமா உங்களை அனுப்பினாரா, ஏன் அவருக்கு என்னாச்சு என்று படபடவென்று கேட்க, சீமாச்சு என்று யாரையும் எனக்கு தெரியாதே, ஏன் என்ன விஷயம் என்றார். மாமா இன்னைக்கு அப்பாவோட சிரார்த்தம், சீமாச்சு மாமா வரேன்னு சொல்லியிருந்தார். பிராமணால் வந்து ரெண்டு மணி நேரமா பசியோடு காத்தின்றிருக்கா, ஆனா அவர் இன்னும் வரவில்லை, அதுதான் உங்களை அனுப்பினாரா என்று கேட்டேன். அட பாவமே, மணி ஆயின்றிருக்கே, நீ கவலைப்படாதப்பா, நீ சீக்கிரம் குளிச்சு ரெடி ஆயிடு, சார்த்தம் நிற்கக்கூடாது, நான் பண்ணி வைக்கிறேன் என்று சொல்லியபடியே உள்ளே வந்தார். ஆட்டோவில் வந்தவர் மடமடவென்ற காரியங்களை திவ்யமாக நடந்தது. சிரார்த்தம் நல்லபடியாக முடிந்தது. சந்துருவும் அவனுடைய அம்மாவும் வந்தவரின் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, மாமா தெய்வம் போல் வந்து என்னோட அப்பா சிரார்த்தத்தை சீக்கிரமாக நடத்தி கொடுத்து விட்டேன், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியவில்லை என்று சொன்னான். நீங்க என்ன சொல்றேன், நான் நடத்தி கொடுத்தேனா? எல்லாம் மகா பெரியவா அனுகிரகம்தான். இதை நடத்தி வச்சது, என்னை இங்கே அனுப்பி வச்சதே அவர்தான் என்றார் மாமா. எங்களுக்கு புரியவில்லையே என்றாள் சந்துருவின் அம்மா. மாமி, என் பெயர் வைதீகம் வைத்தியநாதன். என் சொந்த ஊர் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலே காவேரி பாக்கம். ஆனால் நான் இருக்கிறது காஞ்சிபுரம்தான்.
எனக்கு ஒரே பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்கா. தெரிஞ்சவா மூலமாக எனக்கு ஒரு பையனோட ஜாதகம் கிடைச்சது. என் பெண்ணோட ஜாதகம் அந்த பையனோட ஜாதகமும் நன்னா பொருந்தி இருக்கு. பையனோட பேரு ராமச்சந்திரன்னு போட்டிருக்கு. அம்மாவும் பிள்ளையும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வைத்தியநாதன் தொடர்ந்து பேசினார். இரண்டு ஜாதகமும் நன்னா பொருந்தியிருப்பதால மகா பெரியவாகிட்டே போய் இந்த இடமாவது அமையுமா என்று கேட்கலாம்னு நினைச்சுண்டு காத்தால மடத்துக்கு போயிட்டேன். ஆனா பெரியவா என் மனசுலே இருக்கிறதை எப்படி புரிஞ்சுட்டாரோ தெரியலை. என்னை பார்த்து உடனேயே நீ என்ன நினைச்சு வந் வந்தியோ அது நல்லபடியா முடியும்னு அனுகிரகம் பண்ணி உடனே நீ கிளம்பு உத்தரவு போட்டார். நானும் உடனே கிளம்பி இங்கே வந்தேன். வந்த இடத்திலே பித்ருக்காரியம் பண்ணி வைக்க புண்ணியம் கிடைச்சது. அதனால் தான் சொன்னேன். ஆமாம் மாமா, வாத்தியார் வராததால சிரார்த்தம் நின்று போயிடுமோ என்று பயந்து மகா பெரியவா கிட்டே கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணினேன். என் பிரார்த்தனை வீண் போகலை, பகவானோட கருணை கிடைச்சது என்றவள், மாமா நீங்கள் சொன்ன மாதிரி என் பையன்தான் ஆத்திலே சந்துருன்னு கூப்பிடுவோம் என்றாள். உடனே அம்மா சந்துருவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இதோ பாருங்கோ மாமா, உங்க பொண்ணு கருப்போ சிவப்போ, படித்தவளோ படிக்காதவளோ எங்களுக்கு தெரியாது. ஆனா அவதான் எனக்கு மாட்டு பொண்ணு, என் பிள்ளைக்கு பெண்டாட்டி. இதை நான் மகா பெரியவரோட அனுகிரகமாகவும் அவன் அப்பாவோட ஆசீர்வாதமாகவும் எடுத்துக்கிறேன். நீங்க மற்ற ஏற்பாட்டை தாராளமாக கவனிக்கலாம் என்றால் சந்தோஷத்தோடு. ரொம்ப சந்தோஷம், எல்லாம் பெரியவா அனுகிரகம்தான். இதிலே இன்னொரு அம்சம் பார்த்தேலா, என் பொண்ணு பேரு ஜானகி, உங்க பிள்ளையோட பேரு ராமச்சந்திரன். பேர் பொருத்தம் நன்னா அமைஞ்சிருக்கு பாருங்கோ. இதுவும் ஒரு நல்ல சகுனம்தான் என்றவர், என் பொண்ணு அழகாகவே இருப்பாள், நல்லா படிச்சிருக்கா. ஆனா அவ வேலைக்கு போகலை, வேலைக்கு போகவும் அவ பிரியப்படலை. இதாங்க அவளோட போட்டோ என்று போட்டோவை கொடுத்து வாங்கி பார்த்த இருவரின் முகத்திலும் திருப்தியின் சாயல் தெரிந்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.